சரஸ்வதி தேவியினுடைய ஒரு சிறப்பான பண்டிகைனா சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜையின் சிறப்பு என்ன? நம்ம சிருஷ்டி ஒளி சார்பா சரஸ்வதி பூஜைக்கு
தாமரை மேல உட்கார்ந்துருப்பாங்க, ஆனா சரஸ்வதி நின்ற கோலத்துல இருப்பாங்க. இந்த அம்பாள் வர்றது தான் கஷ்டம். சரஸ்வதி தேவின்றவங்க வர்றது கஷ்டம். ஆனா வந்துட்டாங்கன்னு சொன்னோம்னா எல்லா விதமான விஷயங்களையும் லட்சுமியோட வாகனம் வந்து ஆந்த இரவுல வெடிக்கும், பகல்ல உறங்கும்.
போவே மாட்டாங்க.
ஸோ அந்த ஆந்திரதுகோள் அப்படின்னும் பொழுது இதுல வந்து சில்வர் ரேப் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
ஸோ சில்வர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட இது. அதே போல பெண் வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவியோட அம்சம், இது வந்து லக்ஷ்மியோட அம்சம்.
இது வெள்ளியாலே ரேப் பண்ணிருக்கு.
இந்த மாதிரி அந்த 54 தடவை அந்த குழந்தைக்காக அந்த நீல சரஸ்வதி மந்திரம் சொல்லிட்டு இந்த மாதிரி நான் சொன்ன இந்த மெத்தட்ல மறதியை கொடுக்காது, பிளஸ் வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், செல்வம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டக்கார மயம்பா இப்பதான் படிச்சா உடனே வேலை கிடைச்சு, அதிர்ஷ்டக்கார மயம்பா உடனே பெரிய பெரிய காலேஜ் கிடைச்சிச்சு இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா.
கிடைச்சிருச்சு.
அதுக்கு நிறைய டாய்ஸ் வாங்கி கொடுத்துருக்கோம் நம்ம பசங்களுக்காக. நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து ரூம் டெக்கரேட் பண்றதுல இருந்து அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுல இருந்து அவங்களுக்கு கேட்குற இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம பண்றோம். ஸோ எஜுகேஷன் வைஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சரஸ்வதி பூஜைக்கு இதை எடுத்து வச்சு சரஸ்வதி தேவி கிட்ட பூஜை பண்ணி உங்க குழந்தைக்கு நீங்க இதை கிஃப்டா கொடுத்து பாருங்க.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. நவராத்திரியோட சிறப்புகளை பத்தி பார்த்தோம். நவராத்திரி முதல் நாள் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சாய் பாலாஜி அவர்கள் நமக்காக சொன்னாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, நம்ம எல்லாருடைய இல்லங்கள்லையும் குழந்தைகள் இருப்பாங்க. குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து எல்லா பேரண்ட்ஸ்க்குமே நிச்சயமா இருக்கும். குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கான ஒரு பண்டிகை, அவங்க நல்ல புத்தி கூர்மையா நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கான நல்ல ஞானத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் வந்து சரஸ்வதி. சரஸ்வதி தேவியினுடைய ஒரு சிறப்பான பண்டிகைனா சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜையின் சிறப்பு என்ன? நம்ம சிருஷ்டி ஒளி சார்பா சரஸ்வதி பூஜைக்கு என்ன ஸ்பெஷலான குழந்தைகளுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட், அது என்ன கொடுக்க போறோம் அப்படிங்கிறது தான் சாய் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு நமக்காக சொல்ல போறாங்க. வாங்க முழு நிகழ்ச்சியும் பாருங்க. உங்க இல்லத்துல உள்ள எல்லா குழந்தைகளும் ஃபுல்லா 100% ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்னு நானும் அந்த சரஸ்வதி தேவியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, சரஸ்வதி பூஜையோட சிறப்பு என்ன? நம்ம வந்து குழந்தைகளுக்காக என்ன ஸ்பெஷலா தரோம்?
சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் படிக்கிற பசங்கனாலே நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்க காலடி எடுத்து வச்சாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். ஏன்னா கடையை நடத்துறது மனுஷன் கிடையாது, கடையை நடத்துறது தெய்வம் அப்படின்றதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் மாற்றம் இருக்கும். எந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடியும் குரு வணக்கத்தை பார்த்து தான் பதில் போறது வழக்கம். ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். இந்த ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி சரஸ்வதி பூஜை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி, சரஸ்வதி, அப்புறம் காளி, இதுதான் நவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அதாவது ஃபர்ஸ்ட் காளி வந்துருவாங்க, அடுத்த லக்ஷ்மி வருவாங்க, லாஸ்ட்ல தான் சரஸ்வதி வருவாங்க.
சரஸ்வதி.
எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, பலம் இருந்துச்சுன்னா ஒருத்தனை மிரட்டி உருட்டி கூட காசு சம்பாரிச்சிடலாம்.
ம் ம்
அதே போல பணம் இருந்துச்சுன்னா பலம் இருக்கிறவனும் சரி அறிவு இருக்கிறவனும் சரி வாங்கிடலாம். ஆனா அறிவு இருந்ததுன்னா ரெண்டு பேரையும் வாங்க முடியும்.
உண்மை.
ஸோ லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னா தாமரை மேல உட்காந்துருப்பாங்க, ஆனா சரஸ்வதி நின்ற கோலத்துல இருப்பாங்க. இந்த அம்பாள் வர்றது தான் கஷ்டம். சரஸ்வதி தேவின்றவங்க வர்றது கஷ்டம். ஆனா வந்துட்டாங்கன்னு சொன்னோம்னா எல்லா விதமான விஷயங்களையும் கள்ளி கொடுத்துருவாங்க, போகவும் மாட்டாங்க.
போவே மாட்டாங்க.
அவ்வளவு சீக்கிரத்தில் திருத்த முடியாது. ஏன்னா இறக்குற வரைக்கும் ஞாபகத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஒரு மனிதன் படிச்சுட்டாரு, படிச்சவர் என்ன பண்ணுவாரு, முதல்ல ஒரு இடத்துக்கு வேலைக்கு போறாரு. ஸோ வேலைக்கு போயிட்டே இருக்கிறாரு, ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு. அடுத்தது வேற வேலைக்கு தான் அவர் போகணும்னு தோணும்.
ஆமா ஆமா.
ஒரு வாட்ச்மேன் வேலைக்காவது நான் போறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எழுத படிக்க தெரியுமா தான் அங்கே கேட்பாங்க. நல்லா எழுதுவேன் சார், இங்கிலீஷ் நல்லா எழுதுவேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு வேலைக்கு போவாங்க.
ஆமா உண்மை.
ஸோ நம்மளாம் என்ன பண்றோம், ஒரு 45 வயசு ஆனாலே ஐயோ எப்படா ஓய்வு கிடைக்கும், ஓய்வு கிடைக்குமா நம்ம தேடுறோம்.
முடியலடாப்பா சாமி.
ஆனா 60 70 வயசுலயும் இன்னைக்கு வேலைக்கு போறவங்க இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ அந்த சரஸ்வதி தேவின்றவங்க ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜ் குழந்தைய பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டு அழுவாங்க, படிக்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். 10வது வரைக்கும் ஸ்ட்ரகிள், காலேஜ் போனாலும் ஸ்ட்ரகிள், இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது அவங்க நல்லா படிச்சாங்க, அவங்களோட நாலேஜில் வந்து அம்பாள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டா, அவளை ஃபுல்லாக ஆட்கொண்டுட்டா அப்படின்னு சொன்னோம்னா அவங்களோட வாழ்க்கை வந்து நல்ல வசந்தமா இருக்கும். நிறைய அதாவது புத்திசாலி வந்து நிறைய சாதிக்க முடியாது சொல்லுவாங்க, அறகுறையா இருக்கிறவங்க சாதிச்சிடலாம்னு சொல்லுவாங்க.
ம். சாதிச்சிருவாங்க. உண்மைதான்.
எப்பவுமே லாஸ்ட் பெஞ்ச் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா, நல்லா லாஸ்ட் பெஞ்சா இருந்தா சொல்றேன், லாஸ்ட் பெஞ்சா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே ஜெயிக்க முடியும். ஃபர்ஸ்ட் பெஞ்சில் என்னதான் இருந்து கவனிச்சாலும் சரி, நீங்க நல்லா தூக்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் உட்காந்து தூக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்மள ஸ்டாஃப் பார்க்கவே மாட்டாங்க, படிக்கிற பையன் அவனை என்ன பார்த்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் பெஞ்ச் தான் எப்பவுமே கவனிப்பாங்க. கேள்விகள் வந்து எப்பயுமே லாஸ்ட் பெஞ்சில் இருந்தா வருமே.
கேட்பாங்க. உண்மை.
ஸோ அதே போல சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட வாகனம் வந்து ஆந்தை, இரவுல வெடிக்கும் பகல்ல உறங்கும்.
ம்
ஸோ அந்த ஆந்தை அப்படின்னும் பொழுது அதோட கண்ணு தான் ஹைலைட்டு. ஒரு மனுஷன் உண்மையா சொல்றானா பொய் சொல்றானா அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணை பார்த்து தான் கண்டுபிடிப்பாங்க.
தெரிஞ்சிடலாம். ஆமா.
ஒரு பெண்ணு எந்த இடத்துல இருந்தாலும் சரி, யாராவது அந்த பெண்ணை பார்க்கறா டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஒரு படத்துல ரஜினி சொல்லுவாரு, ரஜினி இப்படி பார்த்துட்டு இருப்பாரு, அந்த வில்லன் கண்டுப்பாங்க, அவன் பார்த்தா ஐட்டக்கார மாதிரி இருக்கான், கொஞ்ச நேரம் இரு, அவன் திரும்பி பார்ப்பான், பார்த்துட்டு வண்டி இருப்பான் வண்டி இருப்பான்னு பயப்படுவான். அதே போலதான் எக்ஸாமினர் வந்துட்டு அந்த ஸ்டாஃப் வந்து இப்படியே நின்று பார்த்தாருன்னா நம்ம பெண்ணு நவரவே நவராது, கிட்டு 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 என்னதான் பிரச்சனை வேர்த்து வேர்த்து ஊத்தி இதுவாயிடும். அதே மாதிரி வாலண்டியர் வந்து செக் பண்ணுவாங்க, பிட் பேப்பர்லாம் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அப்படிலாம் இருந்தாலும் பயம் வந்துடும். ஸோ நம்ம தலையெழுத்தை எழுதுற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடியது பெண்ணு தான்.
பென்னு.
ஸோ இதுக்கு பேர் எழுதுகோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எழுதுகோள் அப்படின்னும் பொழுது இதுல வந்து சில்வர் ரேப் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஸோ சில்வர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட இது. அதே போல பெண் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியோட அம்சம், இது வந்து லக்ஷ்மியோட அம்சம்.
இது வெள்ளியாலேயே ரேப் பண்ணியிருக்கிற பென்னு, வெள்ளி ரேப்.
ரேப் பண்ணி வெள்ளி ரேப், ஆமாம் வெள்ளியால ரேப் பண்ண ரீஃபில் என்ன நம்ம மாற்றிக்கலாம், கடையில் கொடுத்து மாற்றிக்கிடலாம்.
சரி சரி சரி.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் அவங்க எடுத்துகிட்டு போகணும். மெயினான எக்ஸாம்ஸ்க்கு இல்லை முக்கியமான கையெழுத்து போடுற அந்த மாதிரி விஷயத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். இது வந்து பென் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ பென்னு, பென்சிலு, ரப்பரு இதெல்லாம் போட்டு அவங்க படிக்கிற இடத்துல இது வந்து வச்சிடலாம்.
ம் ம்
இதோட தன்மை என்ன அப்படின்னம்னா, நம்ம ஒரு குடும்பத்தை வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு எவ்வளவுதான் நீங்க காசு கொடுத்து உதவினாலும், எவ்வளவுதான் நகை கொடுத்து உதவினாலும் வேஸ்ட். அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு குழந்தை படிக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அந்த குழந்தைய படிப்புக்கு நம்ம உதவி செஞ்சிட்டோம், அந்த குழந்தை படிச்சிருச்சுன்னா அந்த குழந்தை படிச்சு அதுக்கு வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை அது பார்த்துக்கும்.
ம்.
ஸோ நம்ம மாசம் மாசம் உதவ முடியும். ஆனால் அந்த குழந்தை வேலைக்கு போனால் அந்த குழந்தையினால அந்த குடும்பம் இதுவாகும்.
குடும்பமே முன்னுக்கு வந்துடும்.
அந்த குழந்தையை நம்பி வரக்கூடிய ஆணோ பெண்ணோ அந்த குடும்பமும் அதனால பெனிஃபிட் அடையும். ஸோ அதே போலதான் வாழ்க்கையில வந்து அழியாத செல்வம் கல்வி செல்வம் தான். அழியாத செல்வம்னா இறக்குற வரைக்கும். இப்ப கூட பாத்தீங்கன்னா பிரெயின்ல இருந்து என்ன எடுக்க முடியுமா ஒரு படம் தேடிட்டு இருக்காங்க, அந்த பிரெயின்லோட தன்மை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
ஆமா.
ஸோ ஒரு மனுஷனோட நினைவுகள்ல இருக்கக்கூடிய விஷயம் கிரியேட்டிவ் மைண்ட்னு சொல்லுவாங்க. எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி வந்து அவங்க கிட்ட காட்டினா நமக்கு மார்க் கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தோம். நம்ம எல்லாரும் எப்படி பெண்ணு பிடிப்போம்னா இப்படி பிடிப்போம் இல்லைங்களா?
ம். ஆமா.
ஆனா ஓஷா அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் எப்படி பெண் பிடிப்பாருன்னா இப்படி பிடிப்பார்,
ஓ! எப்படி?
இப்படி பிடிப்பாரு.
ஓகே.
இப்படி பிடிச்சி எழுதுனோம்னா என்னதான் எழுதுனாலும் ஸ்ட்ரைட்டா வருமா, மறக்கவே மறக்காதான்.
ஓ! ம். ஓகே.
ஸோ சில பேர் நான் பார்த்துருக்கேன் இப்படி பிடிப்பாங்க, மூணு விரலையும் பிடிச்சிட்டு எழுதுவாங்க.
3 விரலால. ஆமா, ஆமா.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சி இப்படி எழுதுறவங்க இருக்காங்க, இப்படியும் பிடிச்சி எழுதுவாங்க, இப்படி மூணு விரலையும் எழுதுவாங்க.
ஆமா. இது பார்த்துருக்கேன் நான். இந்த மாரி புடிச்சு எழுதுவாங்க. ஆமா.
அவர் வந்து இந்த ரெண்டே விரல் தான். ஸோ ஆள்காட்டி விரல் அப்படின்றது குரு விரல். ஸோ இந்த குரு விரல் நல்லா அழுத்தமாக பதிகிற மாதிரி வச்சு இது வெற்றி தர விரல். ஸோ இந்த ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு எழுதும் பொழுது நல்லாவே மாற்றங்கள் இருக்கும். அதே போல இந்த ரெண்டு காம்போ பசங்களோட இதுக்காக, அதாவது சரஸ்வதி பூஜைன்ன போது ஒரு குழந்தை எடுத்து போய் ஸ்கூல்ல சேர்க்கறது, அப்பதான் ஆனா அப்படின்னு ஆரம்பிச்சு விடுவாங்க.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய புது புது விஷயங்கள் பண்ணும் பொழுது அந்த சரஸ்வதி பூஜையை தான் மெயினாக இது பண்ணுவாங்க. ஸோ நம்ம சைடில் இது கொடுக்கும் பொழுது இந்த சரஸ்வதிக்குன்னே ஒரு மந்திரம் இருக்கு. அதுவும் நீல சரஸ்வதி மந்திரம். அது ரொம்ப சிம்பிளா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கும். ஒரு நாளைக்கு 54 தடவை அந்த குழந்தை சொல்லலாம். அப்படி குழந்தை சொல்ல முடியல அப்படின்னோம்னா அந்த பெற்றோர் சொல்லலாம். ஸோ இந்த பெண்ணை வச்சுட்டு அந்த குழந்தைக்காக வேண்டி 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 டெய்லி இந்த பெண் எழுதுனா செக் பண்ணிக்கிட்டணும். ஏன்னா எக்ஸாம் டைம்ல கொடுத்து விடுறது இல்லையா? ஸோ அதனால ஒரு தடவையாவது அந்த குழந்தையோட பேரை ஓம் அந்த குழந்தை பெயர் போற்றி அப்படின்னு எழுதி வச்சுக்கிடணும். ஸோ ரீஃபில் காணியா கூட ரீஃபில் வாங்கி வச்சுட்டு அது மாதிரி பண்ணிக்கலாம்.
மாத்திக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி அந்த 54 தடவை அந்த குழந்தைக்காக அந்த நீல சரஸ்வதி மந்திரம் சொல்லிட்டு இந்த மாதிரி நான் சொன்ன இந்த மெத்தட்ல இந்த ஆள்காட்டி விரல் நல்லா இதுல பதிகிற மாதிரி இந்த இது வச்சு எழுதணும்.
பதிகிற மாதிரி.
அது ப்ராக்டிஸ் பண்ண வந்துடும். அந்த குழந்தைய அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிட்டோம்னா அந்த குழந்தை என்ன படிச்சதோ மறக்கவே மறக்காது. அந்த குழந்தைக்கு ஞாபக சக்தி அதிகமாகும். இதை இந்த இதுல இப்படி வைக்கிறதுனால ஸோ இந்த ரெண்டு கண்களை தொடர்ந்து பார்க்கறதுனால மறதி வராது. ஸோ இந்த கண்ணு கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியகாந்தி பூ மாதிரியே இருக்கும். இந்த கண்ணு வந்து சூரியகாந்தி பூ மாதிரியே இருக்கும்.
ஆமா.
சூரியனை பார்த்தோன்னே அந்த சூரியகாந்தி பூ சூரியனை சுத்திக்கிட்டே வரும்.
ஆமா.
ஸோ ஒருத்தவங்க படிச்சுட்டாங்கன்னா பிரகாசமான வாழ்க்கை இருக்கும். ஏய் படிச்சவன் அவன் வந்து தப்பு பண்ண மாட்டான், படிச்சவன் வந்து பொய் சொல்ல மாட்டான், அந்த மாதிரி சொல்லுவாங்க. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி படிச்சவன் ஒழுக்கமா இருப்பான்.
பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி.
ஏன்னா வீட்டுல
ஆட்டோமேட்டிக்காவே அவங்களுக்கு அந்த டிசிப்ளின்றது வந்துரும்.
அது ஒரு எத்திக் ரூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல இப்படிதான் இருக்கணும். இப்ப காலையில நம்ம குழந்தைய வீட்டுல லீவ்ல நீங்க என்னதான் எழுப்பி பாருங்க, எழுஞ்சிக்கவே எழுஞ்சிக்காது. அதுவே ஸ்கூல் டைம்ல 8 மணிக்கு எழுந்தோம்னா எழுஞ்சிக்குது. காலையில டிஃபன் சாப்பிடணும்னா சாப்பிடுது.
சண்டே எழுப்புங்க.
மதியானம் 12:30 மணிக்குன்னா லஞ்சு சாப்பிடணும்னு பாக்ஸ் எல்லாரும் ஓப்பன் பண்ணுது, இந்த குழந்தையும் ஓப்பன் பண்ணி சாப்பிடுது. 3 மணிக்கு விட்டோன்னு வருது. வீட்டுக்கு வந்தோடனே இந்த புக்கத்துக்கு இப்படி செவட்டி அடிக்கிறது, டிவியை போறது, கால் மேல கால் போட்டுக்கிறது, இந்த மாதிரி படுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறது.
ஆனா அதுவே அங்க எவ்வளவு அடங்காத குழந்தையா இருந்தாலும் அடக்கி அந்த ஸ்டாஃப் வச்சிருக்காங்க. அதனால நமக்கு வாழ்க்கையில எது முக்கியத்துவம், நம்ம வாழ்க்கையில எது பண்ணா நல்லா வரும் அப்படின்றதுக்கு தான் இந்த ரெண்டு பொருள். ஸோ ஒண்ணு மறதியை கொடுக்காது, பிளஸ் வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், செல்வம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டக்கார மயம்பா இப்பதான் படிச்சா உடனே வேலை கிடைச்சு, அதிர்ஷ்டக்கார மயம்பா உடனே பெரிய பெரிய காலேஜ் கிடைச்சிச்சு, இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா?
கிடைச்சிருச்சு.
அதுக்காக இந்த பொருள்.
ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் சுகபோக வாழ்க்கை. எதுக்கு படிக்கிறோம்? படிச்ச நிமிஷம் நமக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும், மேல மேல ப்ரமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள். அதனால இந்த சுக்கிரனோட அனுகிரகத்துக்காக இந்த சில்வர் ரேப் இது.
வெள்ளி ரேப் பண்ண பென்.
அதே இதுல சரஸ்வதி மந்திரத்தை சொல்லி நம்ம பூஜை பண்ணியிருக்கோம். ஸோ மேலையும் பாத்தீங்கன்னா ஸ்டோன்ஸும் இருக்கும். ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியது தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடு யோகம், நம்ம சுகபோகமா வாழ்றோம். ஏன்னா படிக்கிற காலம் வரைக்கும் நம்ம எதுக்கும் கஷ்டம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே கஷ்டம் கிடையாது.
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்
ஆனா படிக்கும் பொழுதுதான் நமக்கு, நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம்னா படிக்கிறது தான் கஷ்டம் நினைச்சுக்கிறோம். ஆனா படிச்சு முடிச்சு வெளியில வரும்போது தான் உண்மையான கஷ்டம் தெரியும்.
கஷ்டம் என்னன்னு தெரியும்.
எப்படின்னா ரோட்ல எல்லாரும் வண்டி ஓட்டிட்டு போறாங்க, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கார், சொந்த கார்ல போறாங்க நம்ம நினைக்க கூடாது. ஒவ்வொருத்தரும் வாடகை கார்ல போகலாம், ஒவ்வொருத்தர் வந்து பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கிற வண்டி வாங்கிட்டு போகலாம். அதே போலதான் படிக்கிற பசங்க எல்லாருமே எல்லாரும் படிச்சிட்டோம், எல்லாரும் படிச்சுட்டாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. ஸோ அந்த படிக்கிறத ஞாபகத்துல வைக்கிறதும் அந்த எந்த விஷயத்தை படிக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த ரெண்டு பொருளை கிடைக்கும். இதுக்கு நீல சரஸ்வதி மந்திரம் கண்டிப்பா கொடுப்போம். இந்த விலை 749 ரூபா தான். அதாவது 750 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மிங்க.
ரூ. 1 கம்மி.
ஸோ இதில் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அளப்பரியது. நம்ம பசங்களுக்காக நிறைய டாய்ஸ் வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம பசங்களுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து ரூம் டெக்கரேட் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு கேட்குற இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஸோ எஜுகேஷன் வைஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சரஸ்வதி பூஜைக்கு இதை எடுத்து வச்சு சரஸ்வதி தேவி கிட்ட பூஜை பண்ணி உங்கள் குழந்தைக்கு நீங்கள் இதை கிஃப்டாக கொடுத்து பாருங்க. சிருஷ்டி ஒளியில நாங்கள் இது கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு பண்ணி தரோம். அதே போல் நீங்கள் உங்கள் பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இது படிக்கிற பசங்களுக்கு மட்டும் இல்லை, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது ஆஃபீஸில் முக்கியமான விஷயத்துக்கு கையெழுத்து போடுறது, இல்லை பேங்க்ல கையெழுத்து போடுறது, முக்கியமான விஷயத்துக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். நீல சரஸ்வதி அப்படின்றது எந்த துறையில இருக்குங்க, அதில் டீப் நாலேஜ், அதில் வந்து மற்றவங்களுக்கு இல்லாத தனித்திறமை அது வந்து கொடுக்கறது தான் நீல சரஸ்வதியோட தன்மை. இதுக்கு எடுத்துக்காட்டு இதுல பயனடைஞ்சது யாருன்னா முதல் ஆள் நான் தான். அதனால தான் சொல்றேன், நம்பிக்கையோட இதை செய்யுங்க, உங்க வாழ்க்கை மாற்றம் அடையும்.
நிச்சயமா உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை மட்டுமல்லாது நீங்களும் லைஃப்ல நல்லா ஜெயிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இதை வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதை மற்றவங்களுக்கு நீங்க கிஃப்டா கூட கொடுக்கலாம். அந்த சரஸ்வதி பூஜைக்கு நீங்க இதை கிஃப்டா கொடுத்தீங்கன்னா கல்வி ஞான தானம் பண்ண ஒரு புண்ணியா பலன் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் இது வேணுமோ அழகா இருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருட்களும் சேர்த்து 749 ரூபாய் பட்ஜெட்ல வேணும்னு நினைக்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கும்போதே புக் பண்ணிடுங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இந்த சரஸ்வதி பூஜையை ஞானத்தை வளர்க்கக்கூடிய அறிவுத்திறனை இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சரஸ்வதி பூஜையா கொண்டாடுங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு இதை பூஜையில வச்சுட்டு விஜயதசமியிலேருந்து இதை எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.